நாங்கள் இன்னைக்கு வந்தது நோக்கம், ஹிந்து பேப்பரில் ஒரு இந்த பொல்யூஷனை பற்றி ஒரு எக்ஸ்பர்ட்டு, பெரிய எக்ஸ்பர்ட் கமிட்டி இந்த ஸ்டெர்லைட்டை பற்றி ஆராய்ஞ்சு இது எப்படி செஞ்சால் இது திருப்பி நல்லா இருக்கும், இது க்ரீன் பொல்யூஷன் சொல்லி செய்யலான்னு சொல்லி சார் டெக்னிக்கல் ஹேண்டு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த ஹிந்து பேப்பரில் உள்ள ஆர்டிக்கலை வச்சு நம்ம இன்னைக்கு மாவட்டத்தில் விட்டு கொடுப்போம். ஏன்னா பாதிப்பு இல்லைன்னு எத்தனை வாட்டியும் சொல்லிட்டோம். அடுத்தாப்பு இன்னும் இதை இன்னும் மாடிஃபை பண்ணி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதை சொல்லுவோம். ஏற்கனவே அவங்க முதல்வர்கிட்ட கொடுத்துருக்காங்களாம் அந்த ஆஃபீஸில். இப்போ நம்மளும் கொடுப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். எப்படியாவது ஒரு நல்ல செய்தியாக தெரியுது. ஏன்னா ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியே அதை சொல்லியிருக்கு, இந்த பாதிப்பு வராமல் செய்கிறதுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதுக்குரிய சொல்யூஷனும் சொல்லியிருக்காங்களாம். இப்போ இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கொடுத்த ஆதாரங்களை வச்சு இது ஒரு முக்கியமாக வச்சு இதை வச்சாவது நம்ம ஸ்டெர்லைட்டை திருப்பி திறந்து இந்த பகுதி மக்கள் 20,000 பேர் பாதிப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இவங்களுக்கு திருப்பி ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த ஏரியா எல்லாமே பணம் நல்லா செழிப்பாக இருக்கும், தொழில் வளம் பெருகும். இது ஒரு வாய்ப்பாக நினைச்சு தான் நாங்கள் இன்னைக்கு திருப்பி வந்து மாவட்ட ஆட்சியாளரை பார்த்து கொடுக்க வந்திருக்கோம்.